அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
இப்போ ஒரு கிழிஞ்சு போன ஒரு குர்ஆன் இருக்குது, அது எந்த யூஸும் பண்ண முடியாது. இப்போ அந்த குர்ஆனை என்ன பண்ணணும்? ஒன்று மதரசால வைக்கணுமா, இல்லை வேறு என்ன பண்ணணும்?
சகோதரி, உங்களுடைய கேள்வி, இப்போ வந்து குர்ஆன் நாம் பயன்படுத்துகிறோம்ல, அந்த குர்ஆனுடைய பிரதி அந்த முஸ்ஹஃப்ல ஏதோ ஒரு பக்கம் வந்து கிழிஞ்சு போய் இருக்குது. அப்படி கிழிஞ்ச பக்கமாக இருந்தால் அந்த கிழிஞ்ச பக்கங்களை என்ன பண்றது? அதுக்கு ஏதாவது மார்க்கம் வந்து பிரத்யோக கட்டளை ஏதாவது சொல்லுதா அப்படின்னு கேட்குறாங்க. மார்க்கத்துல வந்து அப்படி எந்த ஒரு தனி கட்டளைகளும் எதுவுமே இல்லைங்க. இன்னும் சொல்ல போனா இது போன்ற ஒரு பிரச்சனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வருவதற்கே வாய்ப்பும் இல்லை. ஏன் வாய்ப்பு இல்லை? இன்றைக்கு இந்த குர்ஆனை எல்லாம் முழு ஒரு தொகுப்பாக ஒரு புத்தக வடிவில் வச்சிருக்கிறது நாம தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எல்லா முஸ்லிம்களுடைய வீடுகள்ல குர்ஆன் தொகுப்பு இருக்கவா செஞ்சுச்சு? இன்னும் அந்த குர்ஆனை ஒட்டுமொத்த தொகுப்பாக தொகுத்தா எல்லாரும் வச்சிருந்தாங்க. குர்ஆனே எப்ப தொகுக்கப்படுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்து போன பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அபூபக்கர் அவர்கள் ஆட்சி தலைவராக இருக்கும்போது சொல்லுவாங்க, ஒரு யமாமா போர்க்களத்துல குர்ஆனை மனப்பாடம் பண்ணி நிறைய ஹாஃபில்கள் இறந்துருவாங்க. அதுக்கு பிறகுதான் உமர் அவங்க குறிப்பிடுவாங்க, அபூபக்கர் அவர்களே, இப்படி யமாமா போர்க்களத்துல கிட்டத்தட்ட 40க்கு மேற்பட்ட ஹாஃபில்கள் இறந்து போயிட்டாங்க. இப்படியே போர்க்களத்துல நிறைய குர்ஆனை மனப்பாடம் பண்ணவங்க இறந்து போய் நம்ம கையில குர்ஆன்கிறது ஒரு தொகுப்பா இல்லாம இருந்துச்சுன்னா அது வரக்கூடிய காலத்துக்கு சரி வராது. நாம குர்ஆனை ஒரு தொகுப்பாக தொகுக்கணும் என்று முதன் முதலாக அந்த ஆலோசனையை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட உமர் ரலியல்லாஹு அவங்க தான் எடுத்து சொல்லுவாங்க. அப்படி எடுத்து சொன்னவொடனே ஆரம்பத்துல மறுத்தவங்க கடைசியில் இந்த பணியை செஞ்சுதான் ஆகணும், ஜெயித் பின் சாபித் அவங்கள்ட்ட அந்த பணியை கொடுத்துருவாங்க. திரும்ப அவங்க ஆட்சி காலத்துல ஃபுல்லா அது தொகுக்கப்படலை. உமர் அவர்களுடைய 10 ஆண்டு ஆட்சி காலத்துல தொகுக்கப்படலை. அதற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்துல தான் அந்த குர்ஆன்கிறது ஒரு தொகுப்பாக தொகுக்கப்பட்டது. அந்த தொகுப்பு இன்றளவும் இன்னைக்கு என்ன செய்யப்படுது? 2 மியூசியங்கள்ல உஸ்மான் அவர்களுடைய காலத்து பிரதி இன்றளவு பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. இதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது நீங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த கேள்வி வருவதற்கே வாய்ப்பு இல்லை. ஏன்னா அன்றைக்கு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வீட்டுல குர்ஆனை வச்சிருந்து அப்ப அதுல ஏதேனும் ஒரு பக்கங்கள் கிழிக்கப்பட்டு அதுக்கு பிறகு நாங்க என்ன செய்யறோம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுதுதான் இதற்கான நேரடி தீர்வே நமக்கு கிடைச்சிருக்கும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அப்படி ஒன்று இல்லாமல் இருக்கும் பொழுது அப்ப இது போன்ற நேரத்துல நாம என்ன பண்றது? இன்றைக்கு அந்த குர்ஆன் பிரதிகளை என்ன பண்றது? குர்ஆன் பிரதிகளை நாம் நம்மளுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி தான் வைத்திருக்கிறோம். அப்ப நாம நம்மளுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி வைத்திருக்கும் பொழுது அதுல இருந்து ஒரு பிரதி கிழிந்து விட்டதா, அப்படி கிழிந்ததை ஒண்ணு அந்த குர்ஆனோடு அட்டாச் பண்ண முடியுமா, ஒட்டி வைக்க முடியுமா? அப்படி ஒட்டி வச்சோம்னா அதை அடுத்து படிக்கிறதுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல் ஆகும். அப்படி எதுவுமே ஒட்டி வைக்க முடியாது என்று சொன்னால் அதை வந்து நாம குறிப்பிட்டு இப்படித்தான் பாதுகாத்து வச்சிருக்கணும். சில ஆட்கள் வந்து அதை வந்து ஒரு கிணத்துல கொண்டு போய் போடணும், எந்த நபருடைய காலில் படாத விதத்துல அப்படிலாம் போடணும்பாங்க. அதை அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா குர்ஆனுக்கு மதிப்பளிக்கணுங்கிற ஒரு கருத்துல அவங்க அப்படி செய்யறாங்க. அப்படி குர்ஆனுக்கு மதிப்பளிக்கணும்ன்ற கருத்துல செய்யறது பொதுவா இப்படி ஒரு சட்டத்தை சொல்றதா இருந்தா ஒரு குர்ஆனுடைய பக்கங்கள் கிழிந்து விட்டால் அதை வந்து நீங்க பாலடைந்த ஒரு கிணத்தில் தான் போட வேண்டும்.
அல்லது இது போன்ற ஏதோ ஒரு இடத்துல இப்படித்தான் பண்ணணும்னு ஒண்ணு சொல்றதா இருந்தா அல்லாஹ்வுடைய தூதர் அதை சொல்லி இருந்தால் அதை வைத்து சட்டம் சொல்லலாம். எதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவில்லையோ, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாத ஒண்ண நாமளா இதுதான் மார்க்க சட்டம் என்ன செய்ய முடியாது, நாமளா ஒன்றை புகுத்த முடியாது ஒண்ணு. அதுக்காக அந்த குர்ஆன் பேப்பரை வந்து ரொம்ப எதை வந்து நமக்கே அநாகரிகமா தெரியுமோ அது போன்ற விஷயத்துக்கு பயன்படுத்துறாதீங்க. அதை எப்படி டிஸ்போஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குதோ, நம்மள்ட்ட இருக்கிற அந்த ஒரு தாளை எப்படி வந்து அதை வந்து டிஸ்போஸ் நம்ம பிற ஆட்கள்கிட்ட ஒப்படை அல்லது வேற ஏதோ செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ அதை நீங்க பார்த்துக்கிடுங்க. அதை அநாகரிகமாக செய்யற ஒரு விஷயத்துல அதை மாத்திரம் நீங்க தவிர்த்துக்கிடுங்க. ஏன்னா வெளிப்படையாக ரசூலுல்லாஹி காலத்துல இப்படி இருந்தால் அதை வச்சு நம்ம சட்டம் சொல்லலாம். அல்லாஹ்வின் தூதருடைய காலத்துல ஒன்று சட்டமாக இல்லாத பொழுது நாமளா புதுசா ஒண்ணு உருவாக்க முடியாது. அப்ப அதை அப்புறப்படுத்துவதற்கு நமக்கு எது நல்ல வழியாக தெரியுதோ அந்த வழிகள் எதை நாம கையில் எடுத்துக்கொண்டாலும் அது பிரச்சனை இல்லை. அதை அப்புறப்படுத்துவதற்கு எது நல்ல வழியோ, நாம குறிப்பிட்ட ஒரு வழின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மார்க்கத்துல ஒரு குறிப்பிட்ட அம்சம் இருந்தா தான் செய்ய முடியும். அல்லது ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொகுப்பாக சேர்த்து அதை நம்ம படிக்கிறதுக்கு மனப்பாடம் பண்றதுக்காக தனித்தனி தொகுப்பா வைக்க முடியுமா? அதை எவ்வளவு பயன்படுத்த முடியுமோ அதை முயற்சி பண்ணுங்க. பயன்படுத்துவதற்குரிய ஒரு நிலைகள் எதுவுமே இல்லாட்ட அதை அப்புறப்படுத்துவதற்கு நமக்கு எது சிறந்த வழியா இருக்குதோ அதை அவமதிக்காத விதத்துல அதை அப்புறப்படுத்துவதற்கு எது சிறந்த வழியோ அந்த வழிகளை கையாண்டுக்கலாம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.